தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருப்புலி திருப்புலிவானம் டு சாலவாக்கம் செங்கல்பட்டு போகிற ஸ்டேட் ஹைவேல ஸ்டேட் ஹைவேல தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு. இந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது அடி ரோடு போயிட்டு ஒரு நாற்பது அடி தூரம் போயிட்டு நம்ம சைட்டில் ரீச் ஆகுதுங்க. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு. நான் சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேன். ஃபுல் பவுண்ட்ரி பாருங்கள். இந்த பஞ்சாயத்து ரோடு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வாடாவூர் பஞ்சாயத்தில் ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அந்த பார்க்குக்கு போகிற இந்த முப்பது அடி பஞ்சாயத்து ரோடுங்கிறது வரைபடத்தில் வழி இருக்குது. அதனால் ரோடு போட போகிறாங்க. இது இன்னும் சில மாதங்களில் ரோடு போட்டுருவாங்க. முப்பது அடி ரோடு போயிட்டு பவுண்ட்ரியை உள்ளே காட்டுறாங்க. பவுண்ட்ரியை பாருங்கள். நம்ம திருப்புலிவானம் டு சாலவாக்கம் அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. இந்த முப்பது அடி ரோடு வந்துட்டு நமக்கு வந்து நம்ம சைட்டுக்கு வந்து முப்பது அடி ரோடு கொடுக்குறாங்க. இந்த முப்பது அடி ரோடு எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பட்டா வழி பாதைங்க. இது இது ஒரு பட்டா வழி பாதை. இது ஒரு அருமையான சைட்டு. வாடாவூர் பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து முப்பது அடியிலே தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பனை மரங்கள்லாம் இருக்குது. ஒரு இருபது பனை மரங்கள்லாம் இருக்குதுங்க. அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து சர்வீஸ் கிணறு எதுவுமே கிடையாது. ஒரு அருமையான சைட்டு. இடம் பவுண்ட்ரி பாருங்கள், அப்படியே ஒரே ஸ்கொயராக வருதுங்க. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு ஒரு தரமான சைட்டு, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுறதுக்கு, ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. இது இறுதியான விலையில், இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். சாலவாக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. திருப்புலிவானம் கூட்டுரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு கொஞ்சம் இங்கே. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு புஞ்சை இடங்க. இது இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். இது இறுதியான விலையில் முப்பதாயிரம் ரூபாய் வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க.
அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், என்னை கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.